Hello viewers, welcome back to MaazZ Tamil View. நம்ம எல்லாருக்குமே சிறைச்சாலை அப்படின்னா என்ன தோணும்? ஒரு சின்ன அறை, பூட்டப்பட்ட கதவு, காவலர்கள், தண்டனை, இதெல்லாம் தான் ரைட். ஆனால் இந்த உலகத்திலே சில சிறைச்சாலைகள் இருக்குது. அங்கே போனவங்க உயிரோட திரும்பவே முடியாதுன்னு சொல்லப்படுது. ஸோ அப்படிப்பட்ட சிறைச்சாலைகள் என்ன, அப்படி என்ன தான் அங்கே நடக்குது, அங்கே என்னென்ன கொடுமைகள் செய்யப்படுது மனிதர்களுக்கு, இதெல்லாம் தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா லா சபனேட்டான்னு சொல்லக்கூடிய ஒரு சிறைச்சாலை. இது வெனிசுலால இருக்குது. ஸோ இந்த வெனிசுலா நாட்டில் உள்ள இந்த லா சபனேட்டா சிறைச்சாலை உலகத்திலே ரொம்பவே ஆபத்தான இடம்னு சொல்லப்படுது. இந்த சிறைச்சாலையை கட்டுறப்ப 700 பேருக்கு மட்டும்தான் தங்க இடம் இருக்கும்னு சொல்லி திட்டமிடப்பட்டு கட்டப்பட்டிருக்கு. ஆனால் அதுக்குள்ளே இப்போ 3000க்கும் மேற்பட்ட பேரை வச்சிருக்காங்க. அதாவது இதோட 3 மடங்கு மக்கள் அந்த இடத்துல இருக்காங்க. அங்க இருக்கிற காவலர்கள் கூட உள்ள போனா உயிரோட திரும்பி வர முடியுமா முடியாதான்னு சொல்லி பயப்படுவாங்க. இந்த சிறைச்சாலையோட சட்டம் ஒழுங்கு எதுவுமே அங்க இருக்கிற காவலர்கள் கிட்ட இல்லை. அங்க இருக்கிற கைதிகள் தான் அவங்களுக்குள்ளேயே சில ரூல்ஸை வச்சு வாழ்றாங்க. அது மட்டும் இல்லாம கைதிகளுக்குள்ளுக்கு சண்டை, கொலை இதெல்லாம் டெய்லி நடக்குது. ஒவ்வொரு ஆண்டுமே நூற்றுக்கணக்கான கைதிகள் இந்த சண்டையாலேயே உயிரிழந்து போறாங்க. அந்த இடம் ஒரு சிறைச்சாலை இல்லை, அது உயிர்களோட ஒரு காடு மாதிரி இருக்குன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ADX Florence அமெரிக்கால இருக்கு. அமெரிக்கால உள்ள இந்த சிறைச்சாலை பார்த்தீங்கன்னா உலகத்திலே ரொம்பவே பாதுகாப்பான ஒரு சிறைச்சாலைன்னு சொல்லப்படுது. ஆனால் உண்மையிலே இது மனிதர்களோட ஒரு நரகம்னு சொல்லலாம். இங்கே கைதிகள் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முழுக்க, அதாவது 23 மணி நேரம் ஒரே அறைக்குள்ளே பூட்டப்பட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களோட யாருமே பேச முடியாது, அவங்களுக்கு வெளியில நடக்க முடியாது. ஒரு சின்ன ஜன்னல் வழியாக மட்டும்தான் வெளிச்சம் வரும்னு சொல்லப்படுது. ஸோ இந்த அமைதியிலையும் தனிமையிலையும் பல கைதிகள் மெது மெதுவாக பைத்தியமாக ஆகுறாங்க. ஏன்னா அங்கே அடைக்கப்பட்டிருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சாதாரண குற்றவாளிகள் இல்லை, பயங்கரவாதிகள், போதைப் பொருள் தலைவர்கள், பல கொலைகளை பண்ணவங்க தான் இது மாதிரி ஆபத்தான கைதிகள் தான் அந்த சிறைச்சாலையில இருக்கிறாங்க. ஸோ இந்த இடம் ஒரு தண்டனை மட்டுமில்லை, அது ஒரு மனதையும் உடலையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கக்கூடிய துன்பமான ஒரு வாழ்க்கை முறைன்னு சொல்லலாம். இந்த சிறைச்சாலைக்கு பேங்காக் ஹில்டன்னு சொல்லி பேர் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கிற கைதிகள் பார்த்தீங்கன்னா நாள் முழுக்க இரும்பு கட்டிலில் பூட்டப்பட்டு இருப்பாங்க. அவங்களோட கை, கால்கள் இதெல்லாம் சங்கிலியால் கட்டப்பட்டு சின்ன சின்ன சத்தத்துக்கும் பயந்து நடுங்குற அளவுக்கு அவங்களுக்கு ரொம்பவே மென்டல் ஹெல்த்தை பாதிக்கிற அளவுக்கு இந்த சிறைச்சாலைக்கும். அதுலேயுமே ரொம்பவே சேடான விஷயம் என்னென்னா, இங்கே பல கைதிகள் மரண தண்டனைக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்போ வரும், எப்போ அழைப்பாங்கன்னு சொல்லி தெரியாமலே பயத்தோட உயிரோடு இருந்துக்கிட்டு இருப்பாங்க. சில கைதிகள் சொல்கிறாங்க, இந்த இடத்துக்கு வந்தவங்க யாருமே மீண்டும் வெளியே போகிறது இல்லைன்னு சொல்லி. அதனாலே இது ஒரு மறைந்த சிறைச்சாலைன்னு சொல்ல அழைக்கப்படுது. இங்கே நடக்கிற துன்பம், மௌனம், பயம் இது எல்லாமே ஒரு நரக வாழ்க்கைக்கு சமமாக இருக்கும்.
அதுக்கப்புறமா பெட்டாக் தீவு சிறைச்சாலை. இது ரஷ்யால இருக்கு. ரஷ்யால இருக்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல்னு சொல்லலாம். இது ஒரு உறைந்த ஏரிக்குள்ள மத்தியில இருக்கு. முழுக்க பார்த்தீங்கன்னா பனி மூடிய இடமா இருக்கும். அதிகமான குளிர் இங்க இருக்கும். ஸோ இங்க வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 40 டிகிரி வரை குறையும். அந்த குளிர்ற கைதிகள் செயின்ல கட்டப்பட்டு ஒரு நாள் முழுக்க வெளியே வேலை செய்வாங்க. அவங்களுக்கு பேசக்கூட அனுமதி இல்லை. ஒரு வார்த்தை பேசினாலும் அவங்களுக்கு தண்டனை வழங்கப்படும். அந்த அமைதியில, அந்த குளிர்ல, அந்த தனிமையில ஒரு மனிதன் மெது மெதுவா மன அழுத்தத்தாலே மறைஞ்சு போயிடுறான். ஸோ அந்த இடம் ஒரு சிறைச்சாலை மட்டும் இல்லை, அது உயிரோட மனிதனை பனி மாதிரி உறைய வைக்கிற ஒரு உறைந்த நரகம்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக் டால்ஃபின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறைச்சாலை. இது ரஷ்யால இருக்குது. இதோட பேர் பார்க்குறப்ப ரொம்பவே சாதாரணமான ஒரு பேர் மாதிரி தான் தோணும். ஆனால் உண்மையிலேயே இதுதான் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ரொம்பவே கொடூரமான, ரொம்பவே ஆபத்தான ஒரு சிறைச்சாலைன்னு சொல்லப்படுது. இங்கே ஒவ்வொரு கைதியும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முழுக்க இரும்பு சங்கிலியால் கட்டப்பட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க நடக்கணும்னா கூட அவங்களோட தலையை குனிச்சு தான் நடக்கணும். நேராக பார்த்து நடக்கிறதுக்கான அனுமதி அவங்களுக்கு கிடையாது. இங்கே அடைக்கப்பட்ட கைதிகள் யாருன்னா மக்களை வெட்டி கொன்றவங்க, இல்லைன்னா மனிதனை சாப்பிட்ற அளவுக்கு மனநிலை கெட்டு போனவங்க, பெருமளவு கொலை செய்தவங்க தான் இந்த சிறைச்சாலைக்குள்ளே இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல மனிதநேயம்ன்ற வார்த்தைக்கு இடமே கிடையாதுன்னு சொல்லலாம். தினமும் 23 மணி நேரம் பூட்டப்பட்டே தான் இருப்பாங்க. சிலர் அந்த துன்பத்தையும் தனிமையும் தாங்க முடியாமல் தற்கொலை கூட செஞ்சு கொள்றாங்கன்னு சொல்லப்படுது. இது ஒரு சிறைச்சாலை இல்லை, இது உயிரோட வச்சு துன்பப்படுத்தக்கூடிய ஒரு நரகம்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கிதராமா சிறைச்சாலை. இது ருவாண்டால இருக்கு. ஸோ இது உலகத்திலே ரொம்பவுமே துயரமான சிறைச்சாலைன்னு சொல்லப்படுது. ருவாண்டா நாட்டில் இருக்கப்படுது. இங்கே 400 பேருக்கு தான் இடம் இருக்குன்னு சொல்லி திட்டமிடப்பட்டிருக்கு. ஆனால் இதுக்குள்ள இப்போ 6000 பேர் அடைஞ்சிருக்காங்க. இந்த இடத்துல தண்ணீர் கூட சரியா கிடையாது, உணவும் இருக்காது. அண்ட் இந்த இடத்துக்குள்ள நிறைய நோய்கள் பரவி இருக்கிறதாவும் சொல்லப்படுது. பல கைதிகள் பசியால, தாகத்தால, நோயாலே உயிரிழந்திருக்காங்க. ஸோ அங்கே யாருமே மனிதன் மாதிரி நடத்தப்பட மாட்டாங்க. அது ஒரு மனித உடம்புல இருக்கிற மிருகம் மாதிரியான வாழ்க்கையை தான் அவங்களுக்கு வாழ வேண்டியதாக இருக்கும். ஸோ சிறைச்சாலைனா அது தண்டனைக்கான இடமா மட்டும்தான் இருக்கு. ஆனால் இந்த இடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்டனைக்கும் ஒரு படி தாண்டி அந்த உயிர்களுக்கு மரண வழியாக அனுபவிக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கு. ஸோ நீங்கள் இதில் ரொம்ப கொடூரமான சிறைச்சாலை எதுன்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா இது மாதிரி உலக மர்மங்களும் மனிதனோட இருண்ட பக்கங்களும் பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.